வணக்கம் இலக்கிய குரங்குகள் வித் அனி.
வ- வணக்கம்.
ஆ வணக்கம். கரைந்த நிழல்கள் படித்த பின்பு அடுத்த புத்தகத்துறை அணி வந்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
காச்சர் கோச்சர், விவேக் ஷான்பாக். ம்
ஸோ இந்த புக்கை வந்து நான் ஒரு டூ இயர்ஸ் பேக் வந்து ஒரு புக் ஃபேரில் வாங்கினேன். இது வந்து காச்சர் கோச்சர் அப்படின்றது வந்து என்னன்னே எனக்கு தெரியல, என்னடா அது வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுள் பண்ணும்போது தான் இந்த புக்கு வந்து எத்தனையோ லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் ஆயிருக்கு. இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் ஆன வேர்ஷனுக்கு டூ தௌசண்ட் செவன்டீனில் இன்டர்நேஷ்னல் டைம்ஸ் புக் ப்ரைஸ் அதோட ஃபைனலிஸ்டாகவும் வந்திருக்கு.
ஓ சூப்பரு.
டப் இன்டர்நேஷ்னல் டப்ளின் புக் அந்த ஃபேர்லையும் இல்லை அதுலேயும் வந்து ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்கு.
ஃபேரில் வந்து அவார்டு வாங்கியிருக்கு.
ஸோ எல்லா நிறைய லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட ஒரு ஒரு வெரி ரொம்ப எளிமையான ஒரு புக் இது.
அது
அதாவது எப்படின்னா, ஒரு கொஸ்டின் தான் உங்களை கேட்குறேன்.
ம் எப்படி அது உஷாரா உஷாரா.
இல்லை இருங்க இருங்க இல்லை இல்லை இது ஆக்சுவலாக நான் முன்னாடியே இப்படி தான் யோசிச்சிருந்தேன். ஸோ மனுஷனுக்கு ஒரு ப்ராப்ளம், அதுவே சொல்யூஷன் அப்படின்னா எதுன்னு சொல்லுங்க.
மனுஷனுக்கு சரி சரி,
ஒரு ப்ராப்ளம் எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்கும், அதுவே சொல்யூஷனாகவும் இருக்கும். ஆனால் அந்த சொல்யூஷன் அட்டன் பண்ணதுக்கப்புறம் கூட ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. என்னது?
என்னது இது? பசி பசி திருப்பி திருப்பி பசிக்குமே.
இல்லையே, ஜென்ரலாக சொல்கிறேன்.
ஆ
ஆனால் வந்து பசி கூட நீங்கள் சாப்பிட்டு முடிச்சோன்னா வயிறு அந்த டைமுக்கு ரொம்பிடும், போதும்னு சொல்லுவீங்க சரிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் போதும்னே சொல்ல மாட்டீங்க.
ரெண்டு பசி தான் எனக்கு தெரியும், ரெண்டு பசி இல்லட்டா.
வேற வேற Of course S.
காசு. ஆ
so காசு, ஏன்னா
காசு காசு கொடுங்கடா, காசு கொடுங்க.
ஸோ இந்த காசு மட்டும் உங்களுக்கு எப்போவுமே போதவே போதாது.
போதாது. ஆமாம்
ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஜாப் சுவிட்ச் ஓவர் ஆகிறாங்க, ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் ஹைக்கில் போகிறாங்கன்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு நிறைய காசு வந்துருக்கு, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், சேவ் பண்ணுவோம்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் செலவையும் ஜாஸ்தி பண்ணிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்க பொருளாதார நிலைமை வந்து வளர வளர அவங்க வாழ்க்கை தரமும் வளர்த்துட்டு பத்தாது அவங்களுக்கு, மறுபடியும் வந்து அதே இடத்துல தான் நிற்பாங்க.
வேறும் போனவாங்க
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நார்மலாக ஒரு லோவர் மிடில் கிளாஸ்ல இருந்த ஒரு ஃபேமிலி, அவங்களுக்கு பணம் வருது, அவங்க பணக்காரவங்க ஆகிறாங்க, அவங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் வருது, அவங்களோட குணநலன்கள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருது அப்படின்றத வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருப்பாங்க.
எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சதுனால இந்த புக்கு படிக்கும் போது வந்து அதாவது எப்படின்னா, இந்த புக்கு எழுதும் போது இந்த கதையை சொல்லிடவே கூடாது அப்படின்ற இன்டென்ஷனில் எழுதுன மாதிரியே இருக்கும்.
ம் அப்புறம் அப்புறம் என்ன இருக்கும் புக்குக்குள்ளே?
அதுதான் இதில் எழுதாம விட்ட வார்த்தைகள் தான் கதை.
ஓ ஓகே.
அதாவது நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு ஒரு தாட் மைண்டில் வரும், இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படின்ற உங்களோட பர்ஸ்பெக்டிவ் தான் அந்த கதையாகவே ஃபார்ம் ஆகும்.
ம் ஓகே. அவர் வேடிக்கை பார்த்ததில் எவ்வளோ தூரம் அவருக்கு தெரியுதோ அதை வந்து கதையாமி நம்மளே புரிஞ்சுக்கிற மாதிரி.
ஆமாம், அதான் இல்லை இல்லை அவர் வந்து நிறைய எழுதாமல் விட்டுருக்காரு, வேடிக்கை பார்த்த மாதிரி கதை சொல்ல மாட்டார்.
ம்
இது வந்து அஞ்சு கேரக்டர் தான் மெயினாகவே.
சரி.
நரேட்டர், நரேட்டருக்கு பேர் கிடையாது. அப்பா, அம்மா, அக்கா மாலதி, சித்தப்பா வெங் வெங் வெங்கடாச்சலபதி சம்திங் வெங்கா பேர் சரிங்களா? அஞ்சு.
கர்நாடகாவா?
ஆமாம், கர்நாடகா. இது வந்து நம்மளோட யாத்வஷயமோட அதே டிரான்ஸ்லேட்டர் தான் எழுதியிருக்காரு, கே நல்ல தம்பி.
ஓகே.
ஸோ அப்புறம் ஒய்ஃப், அந்த நரேட்டரோட ஒய்ஃப் அனிதா. இவ்வளோ தான், ஆறு பேர் தான் கேரக்டர்.
ம்.
இதை சுற்றி தான் கதையே இருக்கும். ஆனால் என்னன்னா உங்களுக்கு அங்கங்கே அவர் அந்த ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்னு இங்கிலீஷில் ஒரு ஃப்ரேஸ் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரீடிங் பிட்வீன் the லைன்ஸாக உங்களுக்கு தோன்றது தான் இந்த கதை.
கதை. ஓகே.
ஸோ நம்ம படித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கதையை ஆசை போட்டு நம்ம வந்து என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். நம்ம யோசிக்கிறது தான்.
ஸோ பேசிக்காக இது என்னன்னா, அவங்க ஃபேமிலியில் அஞ்சு பேர். அப்பா அப்பா வந்து ஒரு சேல்ஸ்மேன். ஒரு அவங்க வீடு எப்படி இருக்கும்னா, ஹால் ஹால் கூட கிடையாது, இந்த போர்ட்டிகோ மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பெஞ்ச் போட்டிருப்பாங்க. அவங்க சித்தப்பா அங்கே தான் தூங்குவார். உள்ளே வந்து போனால் ஒரு மிடில் ரூமு, அங்கே தான் அக்காவும் தம்பியும் தூங்குவாங்க. அதுக்கு அடுத்து கிச்சன் ஒட்டுன்னு அந்த ரூமு, அப்பா அம்மா தூங்குவாங்க. ரெஸ்ட் ரூம்லாம் அதுக்கு பின்னாடி தான். ஸோ நைட்டில் வந்து அவங்க ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கூட இந்த எல்லாத்தையும் தாண்டி தான் போகணும்.
தாண்டி தான் போகணும்.
அப்படிப்பட்ட வீடு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நிஜமாவே நம்ம இந்த மாதிரி பார்த்துருப்போம். ஏன்னா இப்போ வாடகை வீட்டிலேருந்து வந்தோம் அப்படின்னா, அதுவும் அவங்க அந்த ஒண்டி கொடுத்தணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரோ ஹவுசஸ் மாதிரி அந்த இருக்கிற வீடுகளில் இருப்பாங்க. எப்படின்னா ஒரு வீட்டு ஜன்னல், ஒரு பக்கம் ஜன்னல் மட்டும் தான் திறந்துருக்கும், இன்னொரு பக்கம் ஜன்னல் திறந்தா பக்கத்து வீடு தெரியும்.
தெரிஞ்சிடும். ஆமாம்,
ஸோ மூடியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கதையில் வந்து முக்கியமாக வந்து ஒரு ஒரு நாலு பக்கத்துக்கு எறும்பு, எறும்போட தொல்லையும் எறும்புலேருந்து எப்படி அவங்க வெளிவராங்கன்றதை வந்து கதையாக சொல்லியிருப்பாங்க.
வெளியே வராங்க.
முக்கியமான ஒரு ஃபோர் பேஜஸ்க்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்பா வந்து சேல்ஸ்மேன், வேலை வேலை செய்கிறாரு. அவர் தான் அவரோட ஒரே சம்பாத்தியத்துக்கான ஆள். தம்பி வந்து அவரோட செலவில் தான் படிக்க வைக்கிறாரு, பசங்களை பார்த்துக்கிறாரு. அம்மா எப்படின்னா அப்பா எவ்வளோ காசு கொண்டு வராரோ அதில் சிக்கனமாக த்ரிஃப்டாக வேலை செய் பார்த்துக்கிறவங்க. அக்கா வந்து ஒரு லேசியான ஒரு பொண்ணு. அவள் வந்து அந்த ஏஜுக்குரிய ஒரு குறும்பு இருக்கும். அப்புறம் வந்து அவ சரியான லேசி. இப்போ வேலை சொன்னாங்கன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறது, படிக்கிறது, படிப்பே பிடிக்கலனா கூட உட்காந்து புக் வச்சு படிக்கிறது.
ஏமாத்திடுவா.
ஆமாம், கடைசியில் வேற வழியே இல்லைன்னா டாய்லெட்டில் போய் உட்காந்துக்குவா.
ம்.
அந்த அளவுக்கு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ரெகுலராக நம்ம ஒரு ஃபேமிலின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஆள் அப்படி இருப்பாங்க.
ஆமாம், எங்கள் வீட்டில் நான் வந்து கடைக்கெல்லாம் போக மாட்டேன், தம்பி தான் போவான்.
எங்கள் வீட்டில் நான் தான் அது. ஸோ அதனால எனக்கு
டயர்டாயிடுவாங்க. அவன்கிட்ட இதுக்கு வேலை சொல்லிக்கலாம், நம்மளே பார்த்துக்கலாம், அவங்களே கிளம்பிடுவாங்க. நானும் வேடிக்கை பார்த்துருவேன்.
ஸோ அதனால வந்து என்னால் ரொம்ப அந்த கேரக்டர் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. அப்புறம் நரேட்டர், நரேட்டரோட சித்தப்பா, நரேட்டரை பற்றி அது போக போக தான் நமக்கு வரும்.
ம்.
ஏன்னா அவர் தான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கதை வருது.
ம்.
அப்புறம் சித்தப்பா வந்து படிக்கிறாரு, படிச்சுட்டு வேலைக்கு போகிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா ஸ்டார்ட் பண்ணுறாரு.
ம். அந்த கதை வராங்க.
ஸோ இதுதான் அந்த அஞ்சு கேரக்டர். அவங்க ஒய்ஃப் பின்னாடி தான் வருவாங்க. ஸோ விட்டுடலாம். ஸோ கதை எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஸோ கதை வந்து ஒரு காஃபி ஹவுஸில் ஸ்டார்ட் ஆகுது.
ஓ ஆ. ம்.
அது வந்து ஒரு பார் கம் காஃபி ஹவுஸ். அங்கே வந்து ஏதோ ஒரு அந்த நரேட்டர், நரேட்டருக்கு தான் பேர் இல்லை. ஸோ அவர் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கார். யோசனையில் இருக்கும் போது அந்த அந்த வின்சென்ட் அப்படின்ற பார்டெண்டரை வந்து அவர் ஒரு கடவுள் மாதிரி பார்க்குறாரு. அதாவது அவன் வந்து காஃபியோ அந்த ட்ரிங்கோ மிக்ஸ் பண்ணும் போதோ அந்த யாருக்கு கொடுக்குறானோ அவங்க லைஃப்குள்ளே எட்டி பார்க்குறான்ற அளவுக்கு இவருக்கு அந்த பார்டெண்டரை பிடிக்குது. ஸோ அப்போ வந்து அவன்கிட்ட ஏதோ கான்வர்சேஷன் ஸ்ட்ரைக் பண்ணணும், மனசில் இருக்க கிளேசத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. ஒரு ஒரு பொண்ணு இருக்கா, ரெகுலராக அவங்க பார்க்குற பொண்ணு தான். அந்த பொண்ணு வந்து கூட இருக்க பையனை அடிச்சிட்றா. அடிச்சுட்டு பயங்கரமாக சண்டை போடுறா, கத்துறா, அந்த கிளாஸ் எல்லாம் உடைக்கிறா, எல்லாமே நடக்குது. ஸோ இவர் அதை பார்த்துட்டு இருக்காரு. பார்க்கும் போது வந்து அவள் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளை அவளாவே வந்து கொஞ்சம் கம்போஸ் பண்ணிக்கிட்டு உட்கார்றா. உட்கார்ந்தோன்னே வின்சென்ட் அங்கே போகிறான். அந்த அந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ பேசுகிறான். அவள் என்ன ஆர்டர் பண்ணணும்னு டக்குன்னு அதை கொண்டு வந்துடுறான். ஏதோ அவளுக்கு அதுதான் வேணும்னு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி. ஸோ இங்கே எல்லாருமே ரொம்ப அஜிடேட்டடாக இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க.
அப்புறம் வந்து வின்சென்ட் இங்கே வரும்போது என்ன ஆச்சுன்னு இவன் கேட்குறான். அவர் வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரீசன்ஸ் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சொன்னா இவன் சொல்கிறான், நம்ம நார்மல் பீப்புளாக இருந்தால் அதை பற்றி காசிப் பேசியிருப்பாங்க, என்ன நடந்துச்சுனாச்சும் சொல்லியிருப்பாங்க, இதை சொல்லவே இல்லை, எனக்கு இதனால தான் வின்சென்ட்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான்.
சொல்லியிருப்பாங்க.
ஸோ இது பண்ணிட்டு இருக்கும்போது அவனுக்கு பேக் ட்ராக் பண்ணி அவனோட நாட்கள் ஓடுது. ஸோ அவங்க அப்பா வந்து சேல்ஸ் மேனுன்னு சொன்னால, அவர் டீ சேல்ஸ் பண்ணுவார். ஸோ டீ சேல்ஸ் பண்ணுவார். ஸோ அவருக்கு திடீர்னு என்ன ஆகும்னா, ஒரு நாள் வந்து அந்த டெய்லி வந்து அவரோட வாடிக்கை காலையில் போய் வேலை அந்த விற்றுட்டு மணியை கொண்டு வந்து டேலி பண்ணிட்டு அவங்க மணி ஆர்டர் பண்ண வேண்டியது தான் அவரோட வேலை. ஆனால் என்ன ஆயிடுது, திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த வீட்டில் வந்து அந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு கணக்கு வந்து டேலி ஆகலை. அப்போது வந்து மொத்த குடும்பமே உட்காந்து அதை எப்படி டேலி பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. நைட்டு பசங்க தூங்கிடுறாங்க. எழுந்து பார்த்தா அப்பாவும் சித்தப்பாவும் உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஓகே ஒரு முந்நூறுரூபா தான் அங்கே வந்து வேற ஒரு மிஸ்டேக்னால வந்துருச்சுன்றதை கண்டுபிடிச்சிடுறாங்க. இது நம்ம ரெகுலராகவே நம்ம வீட்டில் ஒரு ஃபேமிலியில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா குடும்பமாக சேர்ந்து தான் வந்து சால்வ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த சால்வ் பண்ணோன்னு அவங்க அம்மா சந்தோஷமா சரி ஓகே சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு thanks to the God சொல்லிட்டு ஓகே டீ போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஆயிடுச்சு.
ஸோ போயிட்டு இது இது ஒரு நடக்குது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுது, திடீர்னு வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்களோட சேல்ஸ் மேனேஜர் வராரு, மீட்டிங் இருக்கும் லேட்டாக வரேன்னு சொல்லிட்டு போவார். ஆனால் சீக்கிரம் வந்துடுவார். சீக்கிரம் வந்தோன்னே என்ன ஆகும், அப்போ தான் தெரிஞ்சது அவங்க அப்பாவுக்கு வந்து விஆர்எஸ் கொடுத்துட்றாங்க.
ஐயோ.
ஏன்னா வந்து அவங்க ஆட்டோமேட் பண்ணுறாங்க, ஸோ சேல்ஸ் மேன் தேவை கிடையாது, வேற மாதிரி அவங்களோட கேம்பெயின்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வேலை போயிடுது. வேலை போ போது என்ன ஆகுது அவங்களுக்கு, அதை அந்த சீன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப அழகாக இருக்கும். என்ன ஆகும்னா குடும்பமே அஜிடேட்டடாக இருக்கும். அப்பா வந்து அந்த மனசு கஷ்டத்தில் வெளியே போயிடுவார். குடும்பமே அப்பாவோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கும் சாப்பிடாம. ஆனால் அப்பா வீட்டுக்குள்ளே வந்தோன்னா தன்னோட சோகத்தை எல்லாம் மறைச்சிட்டு வாங்க வாங்க எல்லாம் சாப்பிடுங்க, பசங்க சாப்பிட்டாங்களா தூங்கலையா, ஏன்னா இது நம்ம ரெகுலராகவே வந்து வீட்டிலலாம் நடக்கும்ல, ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா ஓகே அது ஒருமே பிரச்சனையே இல்லாத மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
அப்போ அவங்க சித்தப்பா என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம வந்து ஒரு மசாலா கம்பெனி ஆரம்பிக்கலாம், எனக்கு பிஸ்னஸ் ஐடியா ஒன்று இருக்குது, நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்ட்னர், நீங்கள் கொடுக்குற பணம்லாம் உங்களோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர், நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர் நான் சொல்லிட்டு அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அவங்களோட வாழ்வாதாரம் உயருது. அவங்க சித்தப்பா வந்து ஒரு வாட்டி சம்பாதிச்சு வந்த காசுல கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டு வராங்க.
ம்.
ஓகேவா? ஸோ அந்த கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டு வந்தோடனே அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமா தெரியுதுன்னா, அது வரைக்கும் பம்ப் ஸ்டவ்ல இருக்கும்போது அவங்க அம்மா வந்து ஒரு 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 வாட்டி, அதாவது எப்படி சொல்றாங்கன்னா, இந்த கேஸ் ஸ்டவ்ல அஞ்சு நிமிஷத்துல டீ போட்டுடலாம், இவ்வளோ நாள் எப்படி முக்கியமான சமையல் மட்டும்தான் இந்த கடுப்புல பண்ணா நம்ம வந்து இவ்வளோ நாளைக்கு கேஸ் வருமா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த பொருளாதாரத்தை யோசிக்கிற ஒரு அம்மா.
ஆமாம்,
ஸோ இப்படி இருக்காங்க. இந்த குடும்பம் எப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் ஹோட்டல் போவாங்க. ஹோட்டல் போகும்போது வந்து என்ன ஆகும்னா அவங்க கரெக்டாக லிமிட்டடான ஒரு ஃபுட்டு வாங்குவாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் இருக்க எல்லா சாப்பாடும் சாப்பிடுறது, நரேட்டர் சொல்லுவார், எல்லா சாப்பாடும் சாப்பிடக்கூடிய அளவில் வயிற்றுல இடம் இருக்கும். ஆனால் இப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம் குடும்பமாக.
சாப்பிடுவோம்.
அப்பா வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு காஃபி வாங்குவார் எக்ஸ்ட்ரா, அதை அம்மாவும் அப்பாவும் ஷேர் பண்ணிக்குவாங்க. ஏன்னா இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நாங்கள் வெளியே போகிறோம் அப்படின்னா நான் வீட்டில் இருந்தே கேட்பேன், இந்த மாதிரி இன்னைக்கு ஹோட்டல் போவோமா அப்படின்ட்டு. எங்கள் அம்மா வந்து ஆமான்னு சொன்னால் ஓகே ஹோட்டல் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம். ஸோ இது வந்து இதுவும் வாடிக்கை எல்லா வீட்லேயுமே நடக்கிறது. ஸோ என்னால் அங்கே ரொம்ப ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. ஸோ ஹோட்டல் போயிட்டு அந்த லிமிட்டடாக வந்து சாப்பிட்டு வர இது இருக்குது. அப்போ அவங்க சித்தப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு செல்லமாக வந்து காஃபி கிங்னு பேர் வைக்கிறாரு. Because அதான் ஹோட்டல் போகும்போது ஒரு நாள் கா இது இந்த மாதிரி மொக்கையா எல்லா வீட்லையும்.
ஏன்? ஓகே.
உங்களுக்கு என்ன உங்கள் வீட்டில் செல்ல பேர் சொல்லுங்க.
ஆ சொல்லு சொல்லு. ஆ இல்லை அதெல்லாம் கெட்ட வார்த்தை தானே சொல்லு. ஆ
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு செல்ல பேர் வைக்கிறாரு. நான் காஃபி குடிக்கிறாங்க அந்த மாதிரி சம்திங். ஸோ இப்படி போகுது. இவங்களோட வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது.
மசாலா கம்பெனியில்.
ஆமாம், மசாலா கம்பெனியில் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. அவங்க வந்து ஒரு சொந்த வீடு கட்டிடுறாங்க. ஸோ ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டு. அவங்க வீடை க்ளீன் பண்ணிவிட்டு நெய்பர்ஸ்லாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஓகே நாங்கள் கிளம்புறோம் அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து இருக்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்து இது இதெல்லாம் வேணும், இந்தந்த ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்கோ, இந்த அலமாரி அது இதெல்லாம் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு அந்த க்ளீனான வீட்டில் எல்லா ஜன்னலையும் திறக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டை விட்டு போக போகிறாங்கல்ல.
ஆமாம்,
ஸோ அந்த பையன் பார்க்குறான், அந்த வீடு இவ்வளோ வெளிச்சமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஸோ செருப்பு போட்டுட்டு அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். திங்ஸ் எல்லாம் கொண்டு போகிறாங்க. இவங்க கொண்டு போகிற பழைய பொருள் நிறையா வந்து அந்த வீட்டில் ஃபிட் ஆக மாட்டேங்குது. நல்ல பெரிய வீடு.
புதுசாக வாங்க பார்க்குறாங்க,
ஆமாம். அப்போ அவங்க சித்தப்பா சொல்கிறாரு, ஓகே நம்ம வந்து என் ஃப்ரெண்டு கடையில் சொல்லியிருக்கேன், நீ வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்லாம் வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் இவங்க வந்து இவங்களுக்கு தேவையான பொருளை அவங்க வாங்க போகிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து பட்ஜெட் பண்ணுவார். ஒரு ஆளுக்கு முந்நூறுரூபா, நீங்கள் இதை மூணு சட்டை வாங்கிட்டாலும் ஓகே, இல்லை சட்டை பேண்ட்டு வாங்கினாலும் ஓகே, இன்கேஸ் எங்கேயாவது பத்தலைன்னா அம்மா வந்து தன்னோட அந்த ஒரு அவங்களோட ஷேர்லேருந்து பசங்களுக்கு கொடுப்பாங்க.
காசு கொடுப்பாங்க.
ஸோ அவங்க அம்மா ஃபஸ்ட்டு அம்மாவும் அக்காவும் போகிறாங்க, நிறைய பொருள் வாங்குறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது நிறைய தேவையில்லாத பொருட்கள் கூட வாங்கிடுறாங்க. அப்போ வந்து இவங்க இந்த மாதிரி பொருள்லாம் நிறையா வாங்குறாங்க. ஸோ இவங்க வாழ்வாதாரம் நல்லா உயர்ந்துகிட்டே வருது. ஸோ அவங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அக்கா ஒரு பிஸ்னஸ் பையன் பண்ணுற பையனை பார்த்து அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இந்த வீட்டில் இருக்கும்போது, இந்த சின்ன ஒண்டி கொடுத்தனத்தில் இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து எறும்பு வந்துடும்.
ம் ம் கட்டெரும்பு, சிவப்பு சிவப்பு எறும்பு,
எப்படின்னா, அதாவது ரெண்டு டைப் ஆஃப் எறும்பு அவங்க சொல்லி நரேட் பண்ணியிருப்பாங்க. கட்டெரும்பு, சிவப்பெரும்பு. கட்டெரும்பு வந்து அப்படி சொல்லிட்டு போனால் சரியான பைத்தியம், அதுக்கு சாப்பாடு வேணுமா வேணாமான்னு தெரியாது, அது பாட்டு மண்டைக்கிறுக்கு பிடிச்ச மாதிரி அது அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு.
கட்டெரும்பு. ஆ
கருப்பெரும்பு, கட்டெரும்பு கிடையாது, குட்டி குட்டியாக இருக்கும்ல.
ஆ கொட்டை எறும்பு, பிள்ளையார் எறும்பு,
அப்புறம் அந்த ச ஆ புள்ளெரும்பு. அப்புறம் இந்த செவப்பெரும்பு லைனில் போகும்.
சிவப்பு எறும்பு. அது வந்து லைனில் போகும்.
அது வந்து நம்ம சமைச்சிட்டோம் நமக்கே தெரியாது, ஆனால் வந்து சாப்பாடுலாம் எடுத்து போயிடும்.
ஆ சொல்லு, எடுத்துகிட்டு போயிடும்.
நான் சாப்பிட்ட பொருள் கீழே விழுந்திருக்கா அப்படின்றது கூட வந்து எறும்பு சொல்லி தான் தெரியும்.
எறும்பு சொல்லி தான்.
ஏய் நான் நீ சிந்தி சாப்பிட்டியா, அங்கே பாரு எறும்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ சமைச்சு முடிச்சு எல்லா பொருளையும் வந்து தட்டில், இதை எங்கள் வீட்டில் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு பெரிய தாம்பாள தட்டில் தண்ணியை ஊற்றி அது மேலே இந்த பொருளை வச்சுருவாங்க. ஏன்னா இந்த எறும்பு வந்து போய் அதை அட்டாக் பண்ண முடியாது, தண்ணி இருக்கிறதுனால.
ஏன் அட்டாக்? ஆ ஓகே,
அது இந்த கூறுகெட்ட எறும்பு அந்த வழியாக போய் தண்ணியில் விழுந்து செத்து கூட போயிடும்.
செத்து. ஆடாடா.
ஆமாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க ஆர்கனைஸ் ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க.
ஓ
பட் இவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த எறும்போட ஒரு
நெல்லாடிய நீளம் எங்கேன்னு ஒவ்வொன்றா போய் விழும் போல. நீ சொல்லு.
அவங்க அம்மாக்கு எப்படி இருக்கும்னா, ஓகே இது வந்து ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ண வச்சதுலேயும் போய் அது போய் வாய வச்சிருது, இதுவா சாப்பிட்ட மிச்சத்தை நான் சாப்பிடணுமான்ற அளவுக்கு அவங்க அம்மாவுக்கு வந்து எறும்பு வெறி.
ஆ அவ்வளோ எறும்பு வெறி.
ஆமாம், நைட்டில் உட்காந்து ஒரு நாள் இவன் காலையில் எந்திரிச்சு போவான், நைட்டில் உட்காந்து டார்ச் அடிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க எங்கே எறும்பு இருக்குன்னு கிச்சனில்.
ஓ ஓகே,
அந்த அளவுக்கு த்ரிஃப்டாக இருந்த குடும்பம்
அப்சஷன்.
ஆ.
இப்போ வந்து பயங்கரமாக செலவு பண்ணுறாங்க. அவங்க அப்பா என்ன ஆயிடுறாரு, இது ரொம்ப டல் ஆயிடுறாரு. ஏன்னா அவர் உழைச்சே பழக்கப்பட்ட மனுஷன்ல.
ம். ஆமாம்
இப்போ அவர் வந்து வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக இருக்காரு.
ஆமாம்.
அவர் தம்பியோட ஒர்க்கிங் ஸ்டைலும் பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
அதனால அவர் ஒரு மாதிரி டல் ஆயிடுறாரு. இந்த குடும்பம் ஆஸ் சச் என்ன பண்ணுதுன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணிட்டா தான் திருந்திருவாங்க.
மறுபடியும் பழைய வீட்டுக்கு போயிடுறாங்களா? ஆ ஆ
அந்த புக்கில் வந்து அந்த மாதிரி எதுவுமே நடக்காது.
ஆ.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பாவை வந்து எப்படியாவது மனசு மட்டும் கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கணுன்றது. ஏன்னா அப்பா மேலே பாசம் இல்லை.
ம்.
இந்த இந்த சொத்தோட ரெண்டு ஷேர், ஒன்று அவங்க சித்தப்பா, இன்னொன்று அப்பா.
அப்படியா? நைஸ்.
ஸோ அவங்க அப்பா வந்து இந்த கோ மண்டக்கிறுக்கு பிடிச்சி போய் அவர் போய் யாருக்காவது கோயில் குளத்துக்குன்னு எழுதி வச்சிட்டாருன்னா நம்ம நடு ரோட்டில் நின்றுமே அப்படின்னு அவரை வந்து பாசமாக பார்த்துக்கிறாங்கல்ல, என்ன தேவையோ அவங்களை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிறாங்க.
அதனால பாசமாக பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க.
ஸோ அதை விட்டால் சித்தப்பா சித்தப்பாவும் கல்யாணம் பண்ணாதவர். ஸோ அவரோட அவரும் வந்து ஃபுல்லாக வந்து இவங்களோட தான் இருக்கார்.
ஓகே.
ஸோ என்ன ஆகுது, ஸோ இப்போ அவங்க அக்கா கல்யாணம் பண்ணுறாங்க. அக்கா நல்ல ரிச்சான பிஸ்னஸ் ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணுறாங்க. நல்ல நகை நட்டு போட்டு பண்ணுறாங்க. அவங்க அப்படியே சொந்தக்காரவங்களாம் கொட்டுறாங்க. ஆனால் அவங்க அப்பா அங்கே தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, தலை குனிஞ்ச தலையோட.
சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஸோ இந்த நரேட்டர் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இவ்வளோ இருந்தும் ஆக்சுவலாக இந்த கதை எப்படி இருக்கும் போகுது அப்படின்னா, இந்த நரேட்டர் வந்து இவ்வளோ என்கிட்ட இருக்குது, இருந்தாலும் என் வாழ்க்கை எப்படி ஆயிருச்சு அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலேயே இந்த கதையை அணுகிறான். என்ன பண்ணுறான்னா, அந்த அதை பார்த்துட்டு யோசிக்கிறான், இவ்வளோ காசு பணம் இருந்தால் என்ன பிரயோஜனம், அப்பா சந்தோஷமா இல்லையே அப்படின்றது அவனுக்கு ஓடுது. இந்த அக்காக்காரி என்ன பண்ணுறா, ஏற்கனவே அவ கொஞ்சம் மண்டை கோளாறு பிடிச்சவ, அங்கே போயிட்டு ஒழுங்கா வா.
குடும்பமே அப்படிதான் இருக்கு.
ஆமாம். ஸோ என்ன ஆயிடுது, அவள் போயிட்டு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டு அப்பப்போ வீட்டுக்கு வந்துடுவா. இவங்க ஃபேமிலியாக ஒரு வாட்டி போகும்போது ஒரு டீ கப் செட்டை உடச்சிருவா.
ம்.
என்னன்னு கேட்டால், எதுக்கு புது கப் செட் எடுத்தா, ஆல்ரெடி தான் இருக்கேன்னு அவங்க மாமியார் கேட்டதுக்கு, ஓ புது கப் செட்டு என் வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னா யாருக்குமே வேண்டாம்னு உடச்சிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வந்துடுவா.
ஐயோ, அப்பா கோபப்பட்டிருப்பாரு. அவர் டீயோட அருமை தெரியுமாடி உனக்கு சம்மந்தி, இதை வச்சு தானா எங்கள் வீட்டில் பத்து வருஷமா ப்ரோக்ராமு.
இல்லை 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 டீ போடு ஊத்துறதுக்கு முன்னாடியே உடச்சிருவான்.
சரி சரி, ஓகே.
அதனால அவங்க அப்பா கோவம் வரல. அவர் அதே மாதிரி மந்தமாக தான் உட்காந்துருக்காரு. இவ கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில வந்துடுறா, இவங்களும் வந்துடுறாங்க. So they're going to husband and wife பிரிஞ்சிட போகிறாங்க.
பெரிய போகிறாங்க.
இவன் வந்து வீட்டோட உட்காந்துக்கிறா. ஸோ இந்த மாதிரி உட்காரும் போது என்ன ஆகுது, அம்மா அக்கான்னு அந்த வீடோட பெண் பெண் பெண்கள் ராஜாங்க மாதிரி ஆயிடுது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்காங்க ஃபேமிலி. ஸோ அக்கா வந்து அவங்க வீட்டிலேருந்து ஃபுல்லாக பர்ம அப்பப்போ வந்துட்டு வந்துட்டு போன விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருந்தவ ஃபுல்லாகவே வந்துட்டா.
வந்துட்டா. ஆ ஆ.
வந்துட்டு வீட்டில் இருக்கா. அம்மா என்னதான் இப்போ பணம் வந்துருச்சு, நல்லா ரிச்சாக இருந்தால் கூட தன்னோட பொண்ணோட வாழ்க்கை வந்து கஷ்ட சீர அவங்க ஃபீலிங்லாம் இருக்குது.
இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க.
அவங்க அது ஒரு பெரிய குறை. ஸோ அவங்க இப்போ என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓகே நம்ம ரொம்ப பணக்கார பிஸ்னஸ் ஃபேமிலிலாம் போக வேண்டாம், நம்ம அவளோட பையனை கல்யாணம் பண்ணும் போது ஒரு நார்மல் ஃபேமிலியில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார். அந்த ப்ரொஃபஸரோட பொண்ணை வந்து இவங்களுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க.
கல்யாணம் பண்ணுறாங்க.
ஸோ இப்போ என்னன்னா, இந்த நரேட்டரோட வாழ்க்கை எப்படி அப்படின்னா, அவன் படிச்செல்லாம் முடிச்சிட்டான். அப்போ அவங்க சித்தப்பா வந்து சொல்லுவான், நீ எந்த நாய்கிட்டையும் போய் வேலை பார்க்க வேண்டாம், நீ நம்ம கம்பெனிக்கே வந்துருன்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து அவன் கம்பெனிலையும் போய் வேலை பார்க்கல.
ம்.
Because Santhosh சுப்பிரமணியம்ல காட்டியிருப்பாங்கல்ல, அவங்க அப்பாவே எல்லா வேலையும் பார்த்துருவாங்கன்ற மாதிரி அங்கே வேலை பார்க்கறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க.
இவனுக்கு சும்மா ஒரு டெசிக்னேஷன் கொடுத்துருப்பாங்க, அவன் டெசிக்னேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். டேரக்டராக இருப்பான், ஸோ அந்த அந்த ப்ரமோஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
ப்ரொமோஷன் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆனால் அவன் வேலை எதுவுமே பண்ண மாட்டான். உள்ளே போவான், புக் படிப்பான், மேகசின் படிப்பான், தூங்குவான், வருவான், இப்படின்னு தான் இருப்பான். ஸோ அவங்க வந்து எங்கே விட்டால் எதையும் மறந்துட்டேன்.
சாதாரண ஒரு ப பையனை பார்க்கலாங்க அக்காளுக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க.
பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்க்குறாங்க.
பையனை அது கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஹைதராபாத்தை பேஸ் பண்ண கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ ம்
கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்துட்டா. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் டேரக்டராக இருக்கான் அந்த கம்பெனியில் மட்டும் தான் தெரியுது.
ம்
ஸோ நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு டேரக்டராக இருக்காருன்ற மென்டாலிட்டியில் அவ கல்யாணம் பண்ணி வரா. வந்துட்டு உங்கள் வேலை எப்படி இருக்கும் அதெல்லாம் கேட்குறா. இவனுக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி அவன் எதுவுமே பண்ணுறது இல்லைல்ல, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஹனிமூன் போகிறாங்க. ஹனிமூன் போகிற இடத்துல வந்து அவள் வேலையை பற்றிலாம் கேட்குறா. நீங்கள் எத்தனை மணிக்கு காலையில் ஆஃபீஸுக்கு கிளம்புவீங்க? நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து அப்பா கிளம்பிடுவார், போய் எட்டு மணிக்கெலாம் கிளம்பிடுவாரு, அதுக்கு மேலே நாங்கள் லஞ்ச் பேக் பண்ணணும், உங்களுக்கும் பண்ணணும்ல அப்படிலாம் கேட்குறாங்க. இவன் பதிலே சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அப்போது வந்து இவங்க வெளியிலலாம் போகிறாங்க, ஷாப்பிங்லாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போது அந்த ஹனிமூன் டைமில் தான் ஒரு இன்டிமேட்டான மொமெண்ட்டில் ஏதோ ஒரு முடிச்சு அவுக்கும் போது, ஓகே, அதை அவுக்க முடியல. ஸோ டைட்டாக மாட்டிக்குது. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, ஐயோ இது காச்சர் கோச்சர் ஆயிடுச்சே அப்படின்றா.
ஆ
ஸோ பேசிக்காக அது என்னென்னா ஒரு மேடப் சென்டென்ஸ். ஓகே, அவங்க ஃபேமிலியில் ஒரு நாள் பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த நூல் கண்டு சிக்கணும்னா அவன் தம்பி வந்து சொல்கிறான், ஐயோ இது ஒரே காச்சர் கோச்சர் ஆயிடுச்சு.
ம் ஓ, அவ்வளோதான் அர்த்தமா?
ஆ அவ்வளோதான்.
ம்
ஸோ அது எப்படின்னா அன் அன்ட அன்டாங்கிலே பண்ண முடியாத ஒரு சிக்கல் அந்த மாதிரி.
நோ not. ம் குடும்பமே அதுதான், குடும்பமே அதுதான்.
ஆ ஸோ என்னங்க கிளைமேக்ஸ் எப்படி முன்னாடியே சொல்லிட்டேன், என்னங்க நான் பண்ணுறது?
என்னத்தை எழுதியிருக்க போகிறாரு தலைவர்? எதை எழுதியிருக்க போகிறாரு? ஆ சொல்லு. ஆ
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த வேர்டு அவன் ஃபஸ்ட் டைம் கேட்குறான். ஸோ அவனுக்கு அது ஃபன்னியாக இருக்குது, சிரிச்சுட்டு விட்டுடுறான். ஸோ இவங்க அந்த ஹனிமூன் முடிச்சுட்டு வரும்போது நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வராங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு கிஃப்ட் அந்த மாதிரிலாம். ஸோ இவனுக்கு அதெல்லாம் புதுசாக இருக்குது, அந்த மாதிரிலாம் அவன் பண்ணதே கிடையாது. சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மாவுக்கு வந்து சொல்லுவாங்க, நீ நாளைக்கு வேலைக்கு போயிட்டு நல்லா படிக்கணும், நல்லா படித்து ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டு அம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்பாங்க.
ம்
அது அவனோட லைஃப் டைம் கோலாகவே வச்சிருந்தான்.
கோலை வச்சுருப்பான் பையன்.
ஆனால் அவங்க அம்மா இப்போ காசெல்லாம் நிறைய வந்ததுக்கப்புறம் அவங்களே அதை கேட்க விட்டுறாங்க, கேட்கறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
ம்
அவனுக்கும் அவன் சம்பாதிச்சு எதுவும் பண்ணுறதுக்கான தேவை ஏற்படலை, சரிங்களா?
ஆ
ஸோ அவன் யோசிக்கிறான், இதெல்லாம் யோசிக்கிறான். அப்போது நெக்ஸ்ட் டே ஆகுது. நெக்ஸ்ட் டே ஆகும் போது வந்து காலையில் எந்திரிக்கிறாங்க. இவ சீக்கிரம் எந்திரிச்சு வந்துடுறா. குடும்பமே பரபரப்பாக ரெடி ஆகி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாருக்கு அப்படின்னா அவங்க சித்தப்பாக்கு.
ஆ
ஏன்னா அவங்க சித்தப்பா தானே ஒரே சோல் ஏர்னிங் மெம்பர் அந்த வீட்டில்.
ஆமாம், அவரை கவனிச்சிக்கிறதுக்கு.
அவரை நல்லா கவனிச்சுக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணோன்னா பயங்கர கன்ஃபியூசிங்காக இருக்குது, என்ன நடக்குதுன்னே புரியல. அவன் அவன் பொறுமையாக பத்து மணிக்கு எந்திரிக்கிறான், ஒரு மணிக்கு ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். அவன் நான் என்னைக்கு கேட்குறான் என்ன நடக்குது ஏன் அப்படின்னா, நெக்ஸ்ட் டேவும் அதே மாதிரி அவன் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி போகிறான், வேறு நச்சரிக்கிறாளே அப்படின்றதுக்காக. அப்புறம் இது ரெகுலராக நடக்கிறத பார்த்தோன்னா அவள் வந்து கேட்குறான், என்ன எனக்கு உண்மையை சொல்லி ஆகணும், நீங்கள் என்ன தான் வேலை பார்க்குறீங்கன்னா. இவன் சொல்கிறான், வீட்டுக்கு காசு வருது, யார் மூலமாக வந்தால் என்ன, நீ ஹாப்பியாக இருந்துக்கோன்றப்போ அவளால் அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவன் நல்லா படித்த ஒரு ஸ்காலர் ஃபேமிலிலேருந்து வர, அவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு குடும்பம்.
ஆ ப்ரொஃபஸர் பொண்ணு. ஆ
ஸோ அவளால் அதை ஏற்றுக்க முடியல. நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் வேலைக்கு போங்க, வெளியே கூட போக வேண்டாம், உங்கள் சித்தப்பா கம்பெனி போகிறீங்களா, அங்கே போய் வேலை செய்யுங்க, ஏன் வந்து வெட்டியாக இருக்கீங்க, இப்போ உங்களுக்கு வர்ற காசுக்கு ஒரு மரியாதை வேணாமா அப்படின்னு கேட்குறா. அவனுக்கு அது உறுத்துது, ஆனாலும் அவனுக்கு அது பழகிருச்சு. ஸோ என்ன பண்ணுவான், இந்த மாதிரி சொல்லுவான். அவளுக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். ராத்திரி ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பா. அந்த டைமில் ஒரு சவுண்ட் ஒன்று கேட்கும் வெளியே.
ம்
ஸோ இவங்க போய் வெட் வெட்டி பார்ப்பாங்க. பார்த்தா அவங்க ஸோ என்ன ஆகும், அவங்க சித்தப்பா வந்து ரா மெட்டீரியல்ஸ்லாம் லெவன் ஓ கிளாக் வந்து வரும், ஒன்று ஒன்றா பார்த்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எடுத்து வச்சுட்ருப்பாரு. ஸோ இவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், பார்த்துட்டு இது இதான் நான் ரெகுலர்னு போய் தூங்கிடுவான். அவர் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருப்பான், ஏன்னு கூட இவன் கேட்க மாட்டான். இவங்களுக்குள்ள அந்த ஒரு ரிஃப்ட் ஒரு மாதிரி அவளுக்கு ஒரு டிஸ் டிஜெக்டட் ஆகிடும்.
ம் ம்
இவன் என்னடா வேலைக்கே போக மாட்டேங்கிறான், அவள் வாழ்க்கையே ஒரு மாதிரி. அதனால இருந்து அவள் கொஞ்சம் குதர்க்கமாக ஆரம்பிச்சிருவா.
ம் ம்
எதுக்கு எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு போயிருச்சு, குடும்பமே தண்டம், அவங்க சித்தப்பா தான் வந்து இல்லை சித்தப்பா தான் முண்டம் இல்லை, குடும்பமே தண்டம், அவங்க சித்தப்பாவோட உழைப்பை தான் சுரண்டி சாப்பிட்றாங்க.
முண்டம்.
ஸோ அது எப்படி இருக்கும்னா, அந்த சித்தப்பாவுக்கு அவங்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அதுவுமே ஃபேக்கு தான்.
ஓகே.
ஏன்னா அவங்க சித்தப்பா தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்றாருல.
ஒரு சித்தப்பா மேரேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இவங்க பிளான் போட்டிருப்பாங்களா?
இருக்கு பின்னாடி வருது.
பின்னாடி வருதா? முடிய போகுதுன்னா?
இல்லைங்க முடிய போகுதுங்க இந்த கதை.
ஆ
அவன் ஆரம்பிச்சதே இங்கே தான் ஆரம்பிச்சான், அதனால வந்துடும்.
ஆ சரி சரி.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இவ வந்து ரிஜெக்ட் ஆனதுனால ஃபுல்லாக என்ன பண்றான்னா, அவ ஸோ அவ அவ பேச்சுலையுமே, அதாவது எப்படின்னா, இவ வந்து அவங்க அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அவங்க ஃபேமிலி இருக்கிற செட்டப் வந்து நார்மல், இவ ஒரு இன்ட்ரூடர் மாதிரி. இவ கேள்வி கேட்கறாள், கேள்வி கேட்கும் போது அவ ஒரு த்ரெட்டாவே அவங்க பாக்குறாங்க.
ஆமாம்.
ஐயோ சரியான தொல்லையா இருக்கா, எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கறா, அதை பண்றா இதை பண்றா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் அதெல்லாம் கேட்கக்கூடாது வீட்டுக்கு வந்துட்டு. ஆ
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வீட்டில் ஒரு சம்பவம் நடக்குது.
ம் ம்
அதுதான் நீங்கள் முன்னாடி கேட்ட அந்த கேள்வி. ஒரு அவங்க வீட்டில எல்லாம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாரோ ஒரு லேடி வந்து ரொம்ப நேரமாக அந்த வீட்டை நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கா.
ம் ம்
விட்டுக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே வந்து நான் எனக்கு வந்து அவரை பார்க்கணும் அப்படிங்கிறா.
ம் சித்தப்பா ம்
யாருன்னா அவங்க சித்தப்பா. வெங்கா இருக்காரா அப்படின்னு கேட்குறா. வெங்கடாச்சலபதி அவங்க யாருமே அப்படி கூப்பிட்டதில்ல.
வெங்கி இருக்காரா?
வெங்கா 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 இருக்காரா, நான் தான் உன் டுவி வந்திருக்கேன்.
வெங்கா ஆ ஓகே.
ஸோ it feels like அவங்க செல்ல பேர் வச்சு, ஏன்னா அவங்க சித்தப்பா ஆல்ரெடி எல்லாருக்குமே செல்ல பேர் வைக்கிறது தானே.
ஆ
ஸோ நான் தான் உன் டுவி வந்திருக்கேன் அப்படின்னு இங்கேருந்து கதறா. அவங்க சித்தப்பா வந்து ஆனால் காது கேட்காமலே இருக்காரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
பயத்துல ஆ
இல்லை பயம்லாம் இல்லை, அவர் தான் சம்பாதிக்கிறார், அவருக்கு என்ன பயம் இருக்கும். ஸோ அவர் போயிட்டு உள்ளே போய் அவங்க இவங்களுக்கு ஒரு பயம் வருது, யாரா இவ, அவங்க அம்மாவுக்கு யாரா இவ, ஏதோ ஒரு புதுசாக ஒரு பொண்ணு வந்திருக்கா, இவன் லவ் கிவ் பண்ணுறானான்ற பயத்தில் அவளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாமல் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னா நான் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னோடனே அவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வருது. அவர் இல்லை இல்லை அவர் இங்கே தான் இருக்காரு, நான் பார்த்தேன், அவருக்கு மசூர் பருப்பு குழம்புனா ரொம்ப பிடிக்கும், நான் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் கொடுங்க அப்படின்னோடனே அவ வந்து இல்லை அப்படி யாரும் இல்லைன்னு சொல்லும் போது எப்படின்னா ஒரு இது இருக்கும்ல, ஓகே ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சித்தப்பாவோட ரெஸ்பான்ஸை பார்த்து பார்த்து இவ அவளை ட்ரீட் பண்ணுற கேவலமாக ட்ரீட் பண்ணுற விதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறா. அதாவது ரொம்ப மரியாதை குறைவாக பேசுகிறா, அப்புறம் கடினமான வார்த்தைகள் பேசுகிறா, அப்புறம் கெட்ட வார்த்தைகள் கூட பேசுகிறா.
ஆ ஆ
ஆனால் அவங்க சித்தப்பா வரவே இல்லை. அவர் சாப்பிட்டுட்டு கையை கழுவி உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனோன்னே என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போது இவங்க இது இது நடக்கும்போது அம்மாவும் அக்காவும் தான் இங்கே நின்று அவளை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணுறான்னா கதவு கிட்ட நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அவன் ஒய்ஃப் உள்ள கருவிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரி அவங்கள கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உள் உள்ள உட்காந்து அவள் கருவிக்கிட்டு இருக்கா, என்னடா இவன் வந்து இந்த மாதிரி டீல் பண்ணுறாங்களே, இவனும் தண்டமாக நிற்கிறானேன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ஆயிடுது, அந்த பொண்ணு கடைசியாக ரொம்ப பேசணும்னா அந்த குழம்பு மட்டுமாவது கொடுத்துருங்களேன்னு அவங்க அம்மா அதை ஹார்ஷாக தள்ளவும் அந்த குழம்பு கீழே விழுந்து சிந்திடுது.
கீழே ஊற்றிடுது.
அதுதான் அவளோட அந்த பிரேக்கிங் பாயிண்ட்டு.
ம்
அதுக்கப்புறம் அவ வெறுத்துடுறா. வெறுத்துட்டு வேகமாக போயிட்டு அந்த வீட்டை திரும்பி பார்க்குறா. திரும்பி பார்த்துட்டு இவங்க வீட்டுக்கு கதவை கூட தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாத்தாமலே போயிடுறா.
ம் மருமகளாக டுவியா?
ஸோ இது நடக்குது. இப்போ அந்த டுவி போயிடுறா.
ஓகே.
போனோடனே என்ன ஆகுது, இவளுக்கு ஒரு மாதிரி இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இப்போ வெளியில சம்பவம் பண்ணிட்டாங்க, உள்ள போய் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது.
தெரில.
ஸோ இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே டக்குன்னு அவங்க மெய்டோட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது சூழ்நிலை கொஞ்சம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இரு- இறுக்கமான சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்கு. நைட்டு வந்து டின்னருக்கு சப்பாத்தி போட்டு, இந்த சப்பாத்தி இப்படி இருக்கும் தெரியுமா, அது இப்படி இருக்கும் தெரியுமா, அது இதுன்னு சொல்லும் போது, ஆஹ் அதாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இது மத்தியானம் நடக்குது, டின்னர் டேபிள்ல அந்த டாபிக் வராம அந்த சுச்சுவேஷன் லகுவாக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாம் பேசி முடிச்சோன்னா இந்த பொண்ணு சொல்றா, அத்தை எல்லாம் ஓகே அத்தை, ஆனா அந்த மசூர் பருப்பு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் சப்பாத்திக்கு அப்படின்னா.
குத்துரா
இவ பாக்குறா, அட நாயே, நான் எதை வந்து மறக்கணும்னு பத்தி பேசினா நீ கரெக்டா அங்கேயே வந்து பாயிண்ட்டை வைக்கிறியே அப்படின்ற மாதிரி. ஸோ ரொம்ப ஃபேமிலி திருப்பி அந்த ஒரு ஒரு கொஞ்சம் பெட்டரா வர சுச்சுவேஷனும் பயங்கர கிரிம் ஆயிடுது.
உடையுது.
அவங்க சித்தப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே எழுந்து போயிடுறாரு. அவங்க அப்பாவும் பதில் சொல்லாமல் எழுந்து போயிடுறாரு. யா- இந்த அக்கா மட்டும், அனிதா மட்டும் ஃபுல்லாக உட்காந்து நார்மலாக சாப்பிட்டுட்டு பொறுமையாக கையை கழுவிட்டு மேலே போகிறாங்க.
சாப்பிட்டு போது போது.
இவனுக்கா சரியான பயம், ஐயையோ மேலே போனால் செய்வாளே அப்படின்னு சொல்லிட்டு. மேலே போய் இவன் என்ன பண்ணுறான், தூங்கிடுறான். பக்கத்தில் அவ புலம்பிக்கிட்டே இருக்கா, எல்லாம் தெரியுது, தூங்கிடுறான். தூங்கணும்னு நெக்ஸ்ட் டே அவ வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு போறா, ஹைதராபாத்துக்கு. ஹைதராபாத்துக்கு போகும்போது என்ன ஆயிடுது, போறா, ஒரு வாரம் கழிச்சு தான் வர போறா. இப்போ இவன் வந்து அவளை ட்ராப் பண்ண போறான். ஆனா அவ அவளை பாராமுகமாவே இருக்கா, அவன்கிட்ட பார்க்க மாட்டேங்கிறா, ஒழுங்கா பேச மாட்டேங்கிறா, இதெல்லாம் நடக்குது.
ம்
இவன் வந்துடுறான். வரும்போது அவனுக்கே ஆல்ரெடி வந்து டியூ கோர்ஸ்ல அவனுக்கு அவன் வந்து இந்த வாழ்க்கையை வாழ்றான், சந்தோஷமா தான் வாழ்றான். ஆனா நீங்க நீங்க சொன்னீங்கல்ல, காசு வந்தா வந்துகிட்டே இருக்க போகுது. ஆனா அவனுக்கு ஒரு பயம் இருக்கு, நாளைக்கு அந்த சொத்துல வந்து பங்கு அப்பா தராம போயிட்டாருன்னா அவன் அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒண்ணுமே பண்ணாமலே பழகிட்டானே.
ம்
ஸோ அவனுக்கு அவன் வாழ்க்கையை நினைச்சு ஒரு பயம் இருக்கு, என்னடா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள வரான். அவன் ஒய்ஃபை ரொம்ப மிஸ் பண்றான். அவ கபோர்டை நோண்டுறான், அவளோட வார்ட்ரோப்பை நோண்டும் போது அவளோட என்டையர் திங்ஸுமே அந்த வார்ட்ரோப்குள்ள அடைஞ்சிருது. அவன் சொல்றான், செருப்பை தவிர மற்ற எல்லாமே அந்த வார்ட்ரோப்ல இருக்கு, அவள்கிட்ட வேற பொருளே இல்லை. அந்த ஊட்டிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவன் எதுவுமே ஷாப்பிங்கும் பண்ணல. அந்த அளவுக்கு அவ செல்ஃப் சஃபிஷியண்டான ஒரு பர்சனா இருக்கா அப்படின்றப்போ ஒய்ஃப் பத்தி திங்க் பண்றான். ஆனா அந்த ஒரு வாரம் எப்படியோ ஓடிடுது. ஓடும் போது ஒரு நாள் அவங்க அம்மா வந்து இவன் தூங்கி மத்தியானம் ஒரு சண்டே மத்தியானம் தூங்கி எந்திரிச்சு வரான். ஸோ அந் அந்த மறுநாள் தான் அவன் ஒய்ஃப் வரணும் ஊர்ல இருந்து. ஸோ இவன் வந்து ஏறி வ- வரான் இறங்கி. அப்போ அவங்க அம்மா உட்காந்து இதை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படின்னு இவன் கேட்குறான். கேட்டோன்னு அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லைப்பா இந்த மாதிரி வந்து டீ போடணும், தனியாக போட்டுக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருந்தேன், நீ வந்துட்டல்ல நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போகிறாங்க. போடும்போது நீ ஒன்று பண்ண, அப்பாவையும் கூப்பிடு, சேர்த்து போட்டுறேன்னா. அப்போ வந்து அவங்க அப்பாவையும் வந்து கூப்பிடும் போது அப்பா இங்கேருந்தே அப்பான்னு கூப்பிடணும், சித்தப்பாவும் அக்காவும் கிளம்பி வந்துடுறாங்க, எழுந்து வந்துடுறாங்க. ஓகே வெல் டன், எல்லாரும் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் லாங் டைம் லாஸ்ட்டாக அவங்க ரெண்டு முறை நமக்கு இந்த இடத்துல வந்து குரு குடும்பமாக டீ குடிச்சது இருக்கும். ஒன்று அந்த ஃபேமிலியாக உட்காந்து ஒரு சுச்சுவேஷன் ரிசால்வ் பண்ணுவாங்கல்ல, அப்போது.
ஆமாம், கணக்கு போடுறது டேலி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் ஸ்டவ் வந்தது. அப்புறம் இன்னொரு சமயத்தில் வந்து அவங்க அக்கா வந்து அவங்க வீட்டிலேருந்து வந்துடுவா. வரும்போது இன்னொரு சமயம் போயிட்டு அவங்க மாமியார் வீட்டிலேருந்து அவளோட நகையெல்லாம் வந்து கவர்ந்துட்டு வருவா. அதாவது அவங்க சித்தப்பா அடியாள் அனுப்புவார், அவங்கள வச்சு அவங்க வீட்டில் இருக்கவங்கள அடித்து மிரட்டி பயமுறுத்தி பயங்கர கெத்தாக அந்த நகையை எடுத்துட்டு வருவா. ஸோ அந்த சீனை நரேட் பண்ணும்போது ஃபேமிலியாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு டீ குடிக்கிறாங்க. டீ குடிக்கும் போது நாலு பேர் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பாவும் வந்துடுறாரு. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை தளர்ந்து ஃப்ரீயாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மா காஃபி கிங்குன்றது, அப்புறம் அவங்கவுங்களுக்கு வைக்கிற செல்ல பேரை வச்சு பேசிக்கிறது, அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு வந்து ஏதோ அனிதா இல்லாததே ஒரு பாசிட்டிவாக, ஏன்னா அவள் தானே ஒரு அவுட் சைடர் மாதிரி இருந்து அவங்களோட தப் தவறுகளை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏன்னா ஃபேமிலின்றது வந்து யூஸ்வலாகவே நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்றப்ப அந்த தப் தவறுகளை வந்து கேள்வியே கேட்க மாட்டாங்க. அப்படியே வந்து ஏன்னா எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து தப்பு பண்ணும்போது அந்த கேள்வியே கேட்காம அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துருவாங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்க தான் அதுக்கான கேள்வி வரும்.
தப்பாக தெரியும்.
ஆ ஸோ அவள் இல்லை அப்படின்றதே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அவங்க அப்போ அவங்க அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்வாருன்னா, அவங்க நெய்பரில் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு, அவர் இறந்து போயிட்டாரு, நான் போய் விசாரிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவா. அவ அந்த மஞ்சுநாத்தோட அப்பாவா, அவர் நிஜமாவே நார்மலாக தான் இறந்தாரா இல்லை ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்னு அவங்க பேசுவாங்க. ஏன் இப்படிலாம் பேசுறீங்கன்னா அப்போ அக்கா கேட்டோன்னு இல்லை அவன் ஒய்ஃபை கொன்னுட்டான் அப்படின்னு அந்த ஒரு கொலையை நரேட் பண்ணுவாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பேசுவாங்க. பேசும்போது அவங்க கேட்பாங்க, வெளி யாராவது கேட்டுற போகிறாங்க அப்படின்னு, யார் வெளியில இருந்து இருக்கா, ஸோ நம்ம மட்டும் தானே இருக்கோம் அப்படின்னு அவங்க மீன் பண்ணுறதே அனிதா இல்லை, அவள் தான் அவுட் சைடர், அவள் தான் ஜட்ஜ் பண்ணுவா, So out cider அவள் தான் இருக்கான்னு சொல்லிட்டு.
okay okay.
அப்புறம் இன்னொரு சமயம் வந்து ஒரு பழைய கேஸ் பற்றி இருக்கும். ஒரு கேஸு எப்படி வந்து இது பண்ணாங்க, அது பேர் என்ன, ஒரு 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 ஒய்ஃபை வந்து ஃபேமிலியை கொலை பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சீனை நரேட் பண்ணுவாங்க. மூணாவதாக வந்து ஒரு டெக்கி, அவன் அம்மா அப்பா ஒழுங்காக பார்த்துக்கலன்றதுக்காக அவன் ஒய்ஃபை கொன்னுடுவான். கொன்னுட்டு போலீஸில் மாட்டிக்குவான். அப்போ அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, அவன் பாரு அவன் வந்து அர் ஐடியாவே இல்லாமல் கொன்னுட்டான், அவங்க அம்மா அப்பாவை பார்த்துக்கலன்றதுக்காக தான் அவன் கொலை பண்ணான், இப்போ அவனை போய் உள்ள மாட்டிக்கிட்டானே, கொலை பண்ணுறது கூட கொஞ்சம் டெக்னிக்காக பண்ணியிருந்தான்னா அவன் வந்து தப்பிச்சிருப்பான்லன்ற மாதிரி பேசணும்னு எங்கள் அப்பாவுக்கு ட்ரிகர் ஆயிரும். என்ன இவன் வந்து காரணம் இருக்குன்றதுக்காக கொலை பண்ணுறது நியாயமாக நீங்கள் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவார். இப்போ என்ன ஆகும்னா, அனிதா வர வேண்டிய வரவே இல்லை.
ம்
அவள் வீட்டுக்கு வந்திருக்கணும் திங்கக்கிழமை, இவன் ச வரல, திங்கக்கிழமை நைட்டு வரைக்கும் வரல.
வரல.
இவன் எங்கடா அனிதாவை காணோன்ற பதட்டத்திலேயே அவன் ஆஃபீஸ்லேயே தூங்கிடுவான். அவன் யோசிப்பான், காலையில் சித்தப்பாவை பார்த்தோம், அனிதா வந்துட்டா வந்துட்டு வந்துட்டான்னு சொல்லியிருப்பாரு, ஏன் சொல்லலை ஆஃபீஸ்லன்ற ஒரு ஒரு க ஒரு கலவரத்தில் தான் இவன் போய் காஃபி ஹவுஸ்லேயே உட்காந்துருப்பான். சரிங்களா? ஸோ கதை எப்படி முடியும்னா, அவன் இதை யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ கையில் இருந்த கிளாஸ் எப்படியோ விழுந்து அவன் கையை கீறி ரத்தம் வந்துடும். ஸோ அப்போது வந்து அந்த வின்சென்ட்ன்ற பார் பார்டெண்டர் சொல்லுவான், கையெல்லாம் ரத்தம் ரத்தம் ரத்தம்னா அவன் வந்து ஐயோ என் கையில் ரத்தம் எப்படி வந்துச்சு, இந்த ரத்தத்தை எப்படி கழுவுன்ற மாதிரி யோசிப்பான். அவன் அவனை ஃபுல்லாக அவனோட தாட்டை வந்து அனிதாவை வந்து இந்த குடும்பம் கொலை பண்ணியிருக்குமோ, இல்லை இல்லை வந்து அவள் என் மேலே கோச்சிக்கிட்டு போயிட்டாலோ, இல்லை வந்துட்டு கூட நான் கான்டாக்ட் பண்ணாமல் இருக்காளோ, வீட்டில் கேஸ் ஸ்டவ் வெடிச்சிருக்குமோ, இல்லை வந்து லாரி இடிச்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி அவள் செத்துருப்பாளோன்ற எண்ணத்துலேயே அவன் யோசிப்பான்.
ஆ
Because முன்னாடி நடந்த கான்வர்சேஷன். ஸோ இந்த கதை முடியும் போது நம்மக்கிட்டே விட்டுருவாங்க அனிதா என்ன ஆனா அப்படின்றது. பட் இதில் என்ன ஆக்சுவலாக வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு இந்த கதையில. ஏன்னா நான் சொன்னேன்ல, இந்த கதை வந்து படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு அந்த கதையில என்ன நமக்கு தோணுதுன்றது தான் அதோட மீனிங்னு. ஸோ இந்த குடும்பம் வந்து இது இது வந்து இது ஒரு ஒரு குடும்பம். ஆனால் எல்லா குடும்பமுமே இப்படிதான். தங்களோட குடும்பத்துக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒரு வாழ்க்கை முறை இருக்கும்ல. ஸோ அந்த வாழ்க்கை முறையில் அவங்க வந்து அதை தாண்டி அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி யார் வந்தாலும் அவங்களோட ஒரு இன்ட்ரூடர், அந்த எறும்பு மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம் ஆ
ஸோ அந்த எறும்பு கதையை வந்து அவங்க சொன்னதே வந்து எனக்கு இதுக்கு இது ரிலேட் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா இப்போ அந்த மாதிரி தான் டுவியாக இருக்கட்டும், இல்லை அனிதாவாக இருக்கட்டும், அவங்களோட வாழ்க்கையும் அவங்களோட அந்த ஒரு குடும்பத்தோட அந்த ஒரு வே ஆஃப் லிவிங்கையும் கேள்வி கேட்குறாங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அதை வந்து அந்த போக்கை வந்து மாற்றி அமைக்க பார்க்குறாங்க அப்படின்றப்ப அந்த குடும்பம் வந்து எறும்பை நசுக்கிற மாதிரி அவங்கள நசுக்கிற அளவுக்கு யோசிக்குது.
ம் அனிதாவாக இருக்கட்டும், அதுக்கு நைஸ். இதுதான் காச்சர் கோச்சர்.
ஆமாம். ஸோ அவனுக்கு என்ன தோணும்னா லாஸ்ட்டாக வந்து இந்த அந்த ரத்தம் அப்படின்னு பேசும்போது அவன் மைண்டில் காச்சர் கோச்சர்ன்றதை வந்து தான் ஞாபகம் வரும்.
ம் பண்ண முடியாத ஒரு விஷயம் அது.
ஸோ இது வந்து டீடாங்கிலே பண்ண முடியாத ஒரு டேங்கிள் இந்த குடும்ப அமைப்பு அப்படின்னு.
அமைப்பு
இப்போ இவங்க குடும்பத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இப்படி எல்லா குடும்பத்துலேயும் ஒரு பிரச்சனை இருக்கும், அது எதுவுமே டேங்கிலே பண்ண முடியாது, அப்படியே நம்ம வாழ்வோம் அப்படின்றது தான்.
பிரச்சனை இருக்கும். விவேக் ஷான்பாக் இவர் தான் ரைட்டர், கரெக்டாக
ஆமாம், விவேக் ஷான்பாக். இதை நல்ல தம்பி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு.
டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். சமீப காலத்தில் இந்தியாவிலிருந்து வெளிவந்த சிறந்த நாவல்களில் ஒன்று இவர் தான். அதா அது விவேக் ஷான்பாக் எழுதுனது.
இவர் தான் விவேக் ஷான்பாக்.
கே நல்லதம்பி. காலச்சுவடு பதிப்பகத்தில் இருக்குது. நூற்றி முப்பது ரூபா.
ஆமாம்,
நன்றி. It's a nice book.
thank you
So அடுத்து என்ன புத்தகம் அப்படின்னு பற்றி மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது இலக்கிய குரங்குகள் வித் அனி. உங்களுக்கு இந்த புக்கு படிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். வேறு ஏதாவது புக்கு படிக்கணும்னா அனி படிச்சுட்டு வருவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இலக்கிய குரங்குகள்.
thank you.